பதிமூணாவது பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்தி நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். பகாசுரனை வதைத்தவனும் எல்லா அசுரர்களையும் அழித்தவனுமாகிய அந்த பகவானின் வீரத்தினை பாடி எல்லா பெண்களும் நோன்பு நோற்பதற்காக தயாராக இருக்காங்க. கீழ்வானத்துல வியாழன் உறங்கியாச்சு, வெள்ளி முளைச்சாச்சு, பறவைகள்லாம் பறந்து கொண்டிருக்கின்றது. அற்புதமான ஒரு காலை வேளை. குவளை மலர்கள் போன்றும் கண்களை உடைய பெண்ணே, நீ கண்ணனோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நன்னாள்ல உள்ளமும் உடலும் குளிர நீராடாமல் இப்படி படுத்துட்டு இருக்கியே. எங்களுக்கெல்லாம் தெரியும், நீ ஒருவேளை கண்ணனை நினைச்சு கூட படுத்துட்டு இருக்கலாம். ஆனா எங்களுடன் சேர்ந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த கண்ணனின் புகழ் பாடி அவனது வீரத்தை பாடி புண்ணியத்தை பெறுவோம் என்று ஆண்டாள் நாச்சியார் உரைக்கின்றார்கள் இங்கே.